பெரிய பெரிய செடியிலேருந்து சின்ன சின்ன செடி வரைக்கும் எல்லாமே அப்டேட் பண்ணிருக்கேன். செக் பண்ணி பாருங்க. ஓகே, நியூவான ஒரு ஃப்ளவர்ஸ் கூட நியூவான ஒரு ஃப்ரூட்ஸ் அடிக்க முடியாதுங்க. எல்லா கொய்யாவோட வந்து டாப் ஒன் கொய்யான்னு சொன்னா பார்த்தீங்கன்னா கொய்யா ரகத்துல எப்படி டாப் ஃபர்ஸ்ட் எப்படி சொல்ல ரேட் இருக்கும், பெரிய பிளான்ட் ரேட் இருக்கும், அதுக்கு பெரிய பிளான்ட் ரேட் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் பிளான்ட் சூப்பராக இருக்கும். நல்லா புஷியாக இருக்கும், உங்களுக்கு காய்கள் வரும். ஆனால் டேஸ்ட் வந்து குறைய சொல்ல முடியாது, அடிக்க முடியாது. இயற்கையோட சப்போர்ட்டான நம்பர் ஒன். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்லேயே பழுக்கும். டேஸ்ட் வைஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே வேற லெவல் தான் இருக்கும். எதுவுமே வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு மஞ்சள் ரெட் நாலு டார்க் கலர் வரும், ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டி ஓகேங்களா. இது எல்லாமே ஒட்டு தான். இது கிராஃப்டிங் பிளான்ட் தான். இதுக்கு அடியில இருந்து வர தனி ரெட்டா இருக்கும், மேலே ரெட்டா இருக்கும். நீங்க புளிஞ்சாலே அந்த வந்து ரெட் கலர் சார் தான் வரும். ஒரு அற்புதம். பழம் பழுத்துச்சுன்னா வேற லெவல் டேஸ்ட் கூடியதா பங்கனப்பள்ளி. ஏன்னா நமக்கு நான் சொல்லி கொடுப்பேன், நம்ம ரேட்ல எது பண்ணா கிலோ வந்து பார்த்தீங்கன்னா நானூறு ஐநூறு அறுநூறு வரைக்கும் போயிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா நான் ஒரு பெஸ்ட்டான ரகம் பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய நீங்க ரோட்டு மேல கடையிலாகட்டும், இல்ல வந்து ஃபார்மசி ஆகட்டும். Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, புதிய வகையான பழச்செடிகள் எல்லாமே வந்திருக்கு, நியூ ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேர் ஃபாலோ பண்ணாத இருக்கீங்க. ஃபாலோ பண்ணிக்காங்க ஓகேங்களா. ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா புது புது அப்டேட் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு செடி எப்படி வளர்க்கணும், எந்த மாதிரி முறையில் வளர்த்தா செடிகள் காய் வரும், எந்த மாதிரி இடத்துல வைக்கணும், எப்படி தண்ணி விடணும், எந்த மாதிரி எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டு இருப்பேன். நீங்கள் பார்த்து நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட செடிகள்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, வாட்ஸ்அப் கேட்லாக் லிங்க், அதில் போய் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த செடியோட விலை இதுதான். இப்போ ஜப்பான் கோயின் எடுத்தீங்கன்னா இந்த ரேட்டில் இருக்குது, நீங்கள் எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. கால் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒன்லி கேட்லாகில் இருக்க பிளான்ட்ஸ் மட்டும்தான் இப்போ அவைலபிள்னு அர்த்தம் ஓகேங்களா. புது புது அப்டேட் எல்லாமே கேட்லாகில் அப்டேட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். புது புது கலெக்ஷன் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டுங்க. பெரிய பெரிய செடியிலேருந்து சின்ன சின்ன செடி வரைக்கும் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் ஓகே. நியூவான ஒரு ஃப்ளவர்ஸ் கூட நியூவான ஒரு ஃப்ரூட்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா. இப்போ வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற செடி தான் பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யா ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யான்னு சொல்லுவாங்க, இல்லை ரெட் டைமண்ட் கொய்யான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சீட்லெஸ் கொய்யான்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சாஃப்ட்னஸ்ஸு. சீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன சீடு, ஒரு நாலஞ்சு சீடு தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப மைன்யூட்டாக தான் இருக்கும். டேஸ்ட் வைஸில் குறைய சொல்லுவாங்க, அடிச்சிக்க முடியாதுங்க. எல்லா கொய்யாவோட வந்து டாப் ஒன் கொய்யான்னு சொன்னாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கொய்யா ரகத்தில் எப்படி டாப் ஃபஸ்ட்டு எப்படி சொல்லணும்னா இதுதாங்க, இந்த ஜப்பான் கொய்யா தான் சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் உள்ள ஒரு கொய்யா. இது வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டுவாங்க நிறைய பேர். டெரஸ் கார்டன்லாம் ஈஸியாக வளர்க்கலாம், நிலத்துல நீங்கள் வளர்க்கலாம். எந்த மாதிரி இடத்துல வைக்கணும்னு இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா வெயில் நல்லா வந்து வெயில் பாறை இடத்துல வச்சா மட்டும்தான் நல்லாவே வளரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக விடக்கூடாதுங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாக ஒரு மீடியமாக ரெகுலராக விட்ற மாதிரி ரெகுலராக மீடியமாக விட்டாங்க மட்டும் போதும். அதிகமாக தண்ணி கொல கொல ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இலையெல்லாம் கொட்டி போய் காஞ்சி போயிடும் ஓகே. ஆனால் தெளிவாக புரிஞ்சுக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராஃப்டிங் மெத்தட் ஓகேங்களா. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா விதை செடியிலேருந்து இந்த விதை கிராஃப்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கீழேருந்து துளிர் வரும். நீங்கள் வரும்போது கட் பண்ணி விடணும். அது வரைக்கும் தான் கிராஃப்டிங் வரைக்கும் க்ளோஸ் பண்ணிடணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு க்ரோ பேக்லேயோ இல்லை வந்து தொட்டிலையோ நீங்கள் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கிராஃப்டிங் வரைக்கும் இதுக்கு மேலே வரைக்கும் மண் போட்டு மூடிட்டிங்கன்னா அந்த பிரச்சனையே உங்களுக்கு வராது. இதை பொறுத்த வரைக்கும் ஜப்பான் கொய்யா இந்த லீஃப் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி என்னப்பா உங்ககிட்ட இந்த ரேட்டு சொல்கிற ஜப்பான் கொய்யா வேறு இடத்துல கம்மி ரேட்டு சொல்கிறாங்கன்னா செடியோட ஹைட்டும் அதோட குவாலிட்டி தாங்க இருக்குது. ஓகேங்களா? ஒரு செடியோட குவாலிட்டி, ஒரு செடியோட வளர்ச்சி, அதோட ஏஜ், அதை பொறுத்து தான் செடியோட ப்ரைஸ் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? இந்த பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு three and half feet to four feet ஹைட்டில் சூப்பராக இருக்குது. லீஃபை பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, இங்கே பாருங்கள். நூறு பிளான்ட் வேணுமா, இல்லை இரநூறு பிளான்ட் வேணுமா, இல்லை முந்நூறு பிளான்ட் வேணுமா, நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக்கு சூப்பராக இருக்குங்க. அது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அங்கே பாருங்களேன், எந்த அளவுக்கு துளிர்லாம் நீவாக வந்துட்டு இருக்குன்னு அழகாக இருக்கும். இதில் லீஃபு பார்த்தீங்கன்னா பெண்டு பெண்டு பெண்டாக வரும். ஓகேங்களா? இதுதான் ஜப்பான் கொய்யா. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்குங்க. எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் வரக்கூடியது. மார்க்கெட்டில் கூட ஒரு பழம் ஒரு கி கிலோ வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுவா முந்நூறுவா போயிட்டு இருக்கும். ஏன்னா நீங்கள் பெங்களூர் சைடோ இல்லை வந்து கோயம்புத்தூர் சைடோ போனீங்கன்னா அந்த பழம்லாம் மார்க்கெட் வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு யாருன்னா என்ன சாப்பிட்டு பார்த்து கூட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? மொட்டை மாடிக்கும் யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாம், டெரஸ் கார்டன்லும் வச்சுக்கலாம், இங்கே நிலத்துல வேணால் வச்சுக்கலாம். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் சூட்டபுளான ஒரு வெரைட்டி ஜப்பான் கொய்யா. நியூவான ஸ்டாக்கு, சூப்பரான ஃப்ரெஷ் பிளான்ட் வந்து இருக்குங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா கோட்டூர் கோணம் மேங்கோ. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு ஃபேமஸான ரகம்னு சொல்லலாம். ஏன்னா இது எங்கே பார்த்தீங்கன்னா நாகர்கோவில், கன்னியாகுமரி சைடு, அந்த பக்கம் திருநெல்வேலி சைடு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழம் தான் வந்து நிலத்தில் நட்டுருப்பாங்க. ஏன்னா மார்க்கெட்டிங் வர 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 இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் இதுதான் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். வேறு லெவல் ஒரு சக்கரை மாதிரி இருக்கக்கூடிய பழம் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா கலரும் பார்த்தீங்கன்னா ஒரு மியாசாக்கி எந்த மாதிரி கலர் வரும் அதே மாதிரி தான் ஒரு ரெட்டிஸோ வந்து ஆரஞ்சு கலரும் ஒரு பர்பிள் கலரும் வரும். பழத்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா உருண்டையாக குண்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு பெரிய பழம்லாம் கிடையாது, மீடியம் சைஸ் தான் பழம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அற்புதமான அந்த கோட்டர் கோணம் மேங்க நிறைய பேர் நமக்கு கேட்டீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட் வந்திருக்கு. பிளான்ட்டோட ஹைட்டை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை அடி டு மூணு அடி ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் வந்திருக்குங்க. பாருங்களேன், இங்கே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குங்க. எல்லாமே கிராஃப்டிங் தான். தம்பி இந்த மாதிரி கோண கோணையாக இருக்கீங்க, பட்டிங் பிளான்ட்ஸ்லாம் அனுப்பாதீங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அப்படி தான் வருங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பட்டிங் பண்ணும்போது இங்கே பண்ணியிருக்காங்க, ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? இந்த பழம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும், பெண்டாக இருந்தாலும் சூப்பரான பிளான்ட்ஸ் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் மூணு அடி டு நாலு அடி பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீடியமான பிளான்ட் தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது பிளான்ட்ஸ் தான் வந்திருக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு பெரிய பிளான்ட்ஸ் தான் நிறைய வந்திருக்கு. பெரிய பிளான்ட் இதெல்லாம் மொட்டை மாடியில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் டெரஸ் கார்டனில் ஈஸியாக வச்சு வளர்த்துக்கலாங்க. டெரஸ் கார்டன் வைக்கும்போது எந்த மாதிரி பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி இன்ச் பாட்டு இருந்தால் போதும். அதுலேயும் மொட்டை மாடியிலும் உங்களுக்கு காய்கள் வைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து குயிக்காக ஈல்டு வரக்கூடிய சின்னதுலேயே காய்கள் வைக்கக்கூடியது. இது இப்போ வந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜ் முடிஞ்சு போச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா மாங்காய் சீசன் முடிஞ்சிருச்சு. அடுத்த வருஷம் நீங்கள் வாங்கி வைக்க அடுத்த வருஷம் உங்களுக்கு வந்து கோட்டர் கோணம் வந்து மாங்காய் காய் வைக்கும். வேற லெவலில் டேஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? மொட்டை மாடிக்கு சூட்டபிள், நிலத்திலையும் வைக்கலாம். இது அருமையாக வரக்கூடிய செடி. கட் பண்ணி விட்டு புது டைப்பில் நீங்கள் வளர்த்துக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய செடி காட்டுறேன், இங்கே பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ எவ்வளோ பெரிய செடி. நீங்கள் பாருங்களேன், இந்த தடிமனை பாருங்கள் எந்த அளவுக்கு. இதெல்லாம் பட்டிங் பிளான்ட் தான். தடிமனை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கட்டையாக சூப்பராக இருக்குன்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதை வாங்கி நீங்கள் வந்து ஒரு ட்ரம்மு, ஒரு ஐம்பது லிட்டர் ட்ரம்மோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு லிட்டர் ட்ரம்மோ ஒரு டுவெண்ட்டி இன்ச் பாட்டோ ரீபாட் பண்ணி வச்சிங்கன்னா அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இதுலேயே எல்லாமே பூக்கள் எடுத்து காய்கள் வைக்கும். அந்தளவுக்கு ஸ்ட்ரென்த்தான உள்ள ஒரு பிளான்ட் நம்மக்கிட்ட இருக்குது. கேட்லாகில் செக் பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன பிளான்ட்டோட ரேட் இருக்கும், பெரிய பிளான்ட்டோட ரேட் இருக்கும், அதுக்கு பெரிய பிளான்ட் ரேட் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் பிளான்ட் சூப்பராக இருக்குது பாருங்களா. புஷ்ஷியான பிரான்ச்சஸோட இங்கே பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கட்டை எங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஸ்டெம்மாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும். ஓகே, அப்படியே கட்டை தடிமனாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கேயும் பாருங்கள் தடிமனாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பிளான்ட்டோட சைஸ் பார்க்குறது தான் மெயின். ஓகேங்களா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா தடிமனாக இருக்குது பாருங்கள். இங்கே வரைக்குமே ஸ்டெம்மு சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபீட் ஹைட்டில் சூப்பராக தரமாக இருக்கும். இங்கே பாருங்கள். அடுத்து இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னாலும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகேங்களா? நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நியூ லீஃப் வரும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக அற்புதமாக இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தரமான செடிகள் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. கோட்டு கோணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட்டு சின்ன பிளான்ட்டு அவைலபிள் இருக்குது. நியூ ஸ்டாக் வந்து இருக்குது. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ரெட் சப்போட்டா. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் சப்போட்டான்னு சொல்லுவாங்க, இல்லை ரெட் கலர் சப்போட்டான்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இலை எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோட்டிங்கே வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற சப்போட்டா காட்டலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்ற சப்போட்டாவில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் எந்த மாதிரி தோல் இருக்கும் அந்த மாதிரி தோல் தான் இருக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோவில் காட்டுற நீங்கள் பார்க்கலாம். தோலோட தோல் பார்த்தீங்கன்னா மேலே தக்காளி பழம் தோல் மாதிரி மெலுசாக இருக்கும். ஃபுல்லு நல்லா ரெட்டிஸ் கலரில் வரும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு ரேரான வெரைட்டி. இந்த ரெட் சப்போட்டா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துருக்கலாம். அந்த லீஃப்லாம் பாருங்களேன், அடியில் பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் கோட்டிங் வரும், மேலே பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் வரும். ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இலை வந்து திக்னஸாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனை நாள் வளரணும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு டு அஞ்சு வருஷம் ஆகுங்க. ஓகே, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஈல்டிங் ஸ்டார்ட் ஆகும். நிறைய பேருக்கு இது தெரியாது. ஓகே, பிளான்டேஷன் வாங்கி வச்சு தம்பி எனக்கு வளர்ந்துருக்கு ஒன்றுமே காய் வரணும்னா இது வந்து நாலு டு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு காய்கள் வரும். ஆனால் டேஸ்ட் வந்து குறைய சொல்ல முடியாது, அடிச்சுக்க முடியாது. இருக்கிற சப்போட்டாலும் நம்பர் ஒன் வெரைட்டின்னு சொல்கிறாங்க. இதுவும் மேமி சப்போட்டான்னு தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏன்னா ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு தான் காய் காய்க்கும். அதோட பழத்தோட டேஸ்ட் அருமையாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா தோலை மெலிசாக இருக்கும், ரெட்னா ரெட்டிஸ் கலரில் இருக்கும். பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லிமிட்டடான ஸ்டாக் வந்துருக்கு. வேணும் மக்களும் புக் பண்ணிக்கலாம். ரெட் சப்போட்டா இது வந்து மொட்டை மாடியில் வைக்க முடியாது, நிலத்துல வேணால் வைக்கலாம். சூட்டபுளான வெரைட்டி. ஒரு நாள் ஒரு புத டைப்பில் ஒரு பத்து அடி ஒரு புத டைப்பில் தான் வளரும். ஓகேங்களா? பெருசாக ஃபாஸ்ட் க்ரோத் இருக்காது. ஒரு புத டைப்பில் வரக்கூடிய செடி தான் இது. நம்ம ஊர் வெயிலில் தான் வைக்கணும். ஓகேங்களா? டைரெக்டான சன்லைட்டில் வைக்கும் போது அது நல்லா காய் வரும். வேணும் மக்களும் புக் பண்ணிக்காங்க. ரெட் சப்போட்டா. ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா டயானா அத்தி. ஓகேங்களா? அந்த டயானா அத்தியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அத்திலேயே வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் அத்தி இருக்குது. ஓகேங்களா? ஒரு யானைக்காது அத்தி, பூனை அத்தி, டர்க்கி புரோனு, டயானா. ஓகே, இந்த மூணு அத்தியில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இப்போ நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. பார்த்தீங்கன்னா டர்க்கி புரோன், டயானா, பூனை அத்தி மூணுமே வந்திருக்கு. நம்ம வீடியோவில் வந்து தெளிவாக காட்டுறோங்க எந்த மாதிரி சைஸ் வந்திருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா புது அரைவில் வரும்போது உங்களுக்கு பிளான்ஸ் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளான்ட்டோட ஹைட்டும் பார்க்கறதுக்கு. ஓகேங்களா? இந்த டயானா அத்தியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை அடி வந்திருக்குங்க. சூப்பராக லீஃப்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த லீஃப் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? டயானா அத்தி, டர்க்கி புரோன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு விரல் மாதிரி வரும். ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா டயானா அத்தி. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்லேயே பழுக்கும். டேஸ்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே வேறு லெவல் தான் இருக்குங்க. எதுவுமே வந்து குறை சொல்ல முடியாது.
டயானா, பூனே, அப்புறம் டர்க்கி ப்ரௌன் மூணுமே வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடிக்கு ஒரு பெஸ்ட்டான ரகம் சொல்லலாம். ஏன்னா ஒரு டெரஸ் கார்டனுக்கு ஒரு சூட்டபுளான ரகம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஃபாஸ்ட்டாக ஒவ்வொரு இலைக்கும் ஒரு காய்கள் வரும். இப்போ நீங்கள் நிலத்தை வச்சா கூட அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து சீக்கிரமாக ஈல்டு வரும். மொட்டை மாடி வச்சாலும் ஈல்டு வரும். ஓகே, ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வரக்கூடிய வெரைட்டி தான் அந்த அத்திப்பழத்தில். அத்திப்பழத்தை பொறுத்த வரைக்கும் மொட்டை மாடியில் வைக்கும்போது ஒரு பதினாறு இன்ச் பாட்டோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இன்ச் பாட்டோ இருந்தால் போதும், ஈஸியாக வளர்க்கலாம். இல்லைனா ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக் இருந்தால் கூட அதிலே வச்சு வளர்த்துக்கலாம். அத்திப்பழத்தை பொறுத்த வரைக்கும் டைரெக்டான சன்லைட்லாம் வைக்கணும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மீடியமாக ட்ரை பண்ணி விட்டிங்கன்னா தான் நல்லா வரும். நிறைய தண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு இலையெல்லாம் ட்ராப் ஆகி குச்சி மட்டும் தான் இருக்கும், அழுகி போயிடும். ஓகே, நான் தெளிவாக புரிஞ்சுக்காங்க. அத்தி பழத்துக்கு தண்ணி கம்மியாக விடுங்க, அப்போ தான் செடிகள் நல்லா வளரும், சூப்பராக இருக்கும். ஓகேனா, ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு ஈல்டு கூட வரும். உங்களுக்கு பாருங்கள், ஒரு செடியில் காய் வச்சிருக்கு பாருங்கள், ஒவ்வொரு எத்தனை காய் வச்சிருக்கு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இது மாதிரி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செடியிலும் உங்களுக்கு நான் காட்டுற போது ஏன்னா தம்பி வீடியோ காட்டுற காயோட எனக்கு காணும் போது காயோட வரலன்னு கேட்காதீங்க. ஏன்னா ஒன்று ரெண்டு பிளான்ட்டில் தான் காய் பிஞ்சுகள் வரும். நீங்கள் வாங்கி வச்சா தான் ஒரு மூணு மாதத்துலேயே உங்களுக்கு வந்து எல்லாமே ஈல்டிங் வரும். ஓகேனா, டயனாத்தியை பொறுத்த வரைக்கும் நியூவான ஸ்டாக் வந்துருக்கு. நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஒரு பிளான்ட் ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு பிளான்ட் சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கு. யாருக்குன்னா தோட்டத்துக்கு வேணும்னா கூட நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம், அருமையாக இருக்குங்க, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கு. ஓகேங்களா, நம்மக்கிட்ட இது வரைக்கும் யாருக்கு முன்னாடி வாங்கிருந்தீங்க டயனாத்தி காய்கள் வந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா, வாங்க அடுத்ததுன்னா ஸ்டார் ஃப்ரூட்.
அடுத்தது போகலாம்.
ஓகேங்களா, ஸ்டார் ஃப்ரூட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டூ டைப்ஸ் ஸ்டார் ஃப்ரூட் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பு ரகம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ரகம். ஓகேங்களா, இது ஸ்வீட் ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ரெட் கலர்லேயே மாறுங்க. ஒரு காயாக பிஞ்சாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் மாறும். ஃபுல்லாக பழுத்தா கூட வந்து ரெட் கலரில் மாறும். ஓகேங்களா, நல்ல ஒரு ஸ்வீட்டஸ்ட் ரகம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹைட் கொடுப்பாங்க, தம்பி என்னப்பா இது வந்து புளிப்பாக இருக்குது அப்படின்னு நான் வாங்கி வச்சிருக்கேன், புளிப்பாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் அடித்து சொல்லுவேன் இதெல்லாம் ஸ்வீட்டுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்வீட்டு. ஏன்னா நம்மக்கிட்ட வாங்கினவங்களுக்கு மட்டும் தெரியும். நம்மக்கிட்ட யார் யார் பிளான்ட்ஸு ஸ்டார் ஃப்ரூட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அவங்களாம் சாப்பிட்டு பார்த்து பின்னால கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்மக்கிட்ட வாங்கின ஸ்டார் ஃப்ரூட் எப்படி புளிப்பாக இருக்கா இல்லை இனிப்பாக இருக்கா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டி. ஓகே, நான் வந்து செக் பண்ணி தான் ஒவ்வொரு பிளான்ட்டும் மதர் பிளான்ட் செக் பண்ணி தான் வாங்கிட்டு இருக்கேன். இது ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டி. ஏன்னா பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா எனக்கே வரும்போது பார்த்தீங்கன்னா two feet two and half feet தான் வரும். பிளான்ட் ஹைட்டை பாருங்கள். என்னப்பா எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய பிளான்ட் காட்டுறாங்க, நீ மட்டும் ஏன் சின்ன பிளான்ட் காட்டுறாங்கன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா என்கிட்ட ரெண்டரை அடி தான் பிளான்ட்ஸ் இருக்குது. சூப்பரான ஸ்வீட்டு. இது எல்லாமே அதுதான் ஸ்டார் ஃப்ரூட். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பிளான்ட் கிட்ட நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்சல் அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரை ஆகி கூட வரலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது தண்ணி அதிகமாக தேவைப்படும். நீங்கள் வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னா வச்சுக்க லைட்டாக சோர்ந்து போயிடும். ஓகேங்களா, எல்லாம் வாடி போன மாதிரி இருக்கும். ஆனால் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அடுத்து இலை கொட்டி புது துளிர் வந்துருங்க. ஓகேங்களா, அப்படி இருக்கும் விருப்பப்பட்டவங்க நீங்கள் வந்து ஆன்லைன் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெரஸ் கார்டனில் வைக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ரகம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி இன்ச் பாட்டோ ஒரு பதினாறு இன்ச் பாட்டோ வாங்கி வச்சா போதும். இடத்தோடனே பார்த்தீங்கன்னா பெரிய ட்ரம்மில் வச்சிங்கன்னா இதெல்லாம் வராதுங்க. எல்லா செடியுமே படிப்படியாக ஒன் ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது நாலாவது அந்த மாதிரி தான் இன்க்ரீஸ் பண்ணணும். இடத்தோடனே பெரிய ட்ரம்மில் வச்சிங்கன்னா வராது. ஒரு மீடியமான செடி வாங்கி இப்போ வாங்கினீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு இன்ச் பாட்டில் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வளர்ந்து போனால் நீங்கள் பெருசு பெருசாக மாற்றிக்கலாம். ஓகேங்களா, பதினாறு இன்ச் பாட்டில் வச்சு ரொம்ப ரொம்ப சூட்டபுளான வாட்டி தான் ஸ்டார் போட்டு.
இது வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் மாதிரியே இருக்குது. கட் பண்ண பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் மாதிரியே இருக்குது. நல்ல ரெட் கலர் வரும். நல்ல ஒரு மஞ்சள் ரெட்டு நல்ல டார்க் கலர் வரதா ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டி ஓகேங்களா. இது எல்லாமே ஒட்டு தான். இதுவும் கிராஃப்டிங் பிளான்ட்டு தான். இதுக்கு அடியிலேருந்து வரது பார்த்தீங்கன்னா சீலிங் பிளான்ட்டு. இது கருவேப்பிலை இலை மாதிரியே வரும். தயவு செய்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஃப்டிங் மேலே வரை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தொல்லையே வராது ஓகேங்களா. சின்னதுலேயே பூ காய்கள் இருக்கும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துலேயே உங்களுக்கு ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆயிரும். நிறைய பூக்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காய்கள் வராது ஓகேங்களா. இப்போ வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு டைம் காய்கள் வராது, ரெண்டாவது டைம் காய்கள், மூணாவது டைம் மட்டும் தான் காய்கள் வரும் ஒரு சில இடத்துல ஓகே, ஒரு கிளைமேட்டுக்கு அந்த மாதிரி. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய ரப்பா ஃப்ளவரிங் இருக்குது தம்பி எனக்கு, ஆனால் ஒரே காய் கூட நிற்கல அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் அங்கே பூக்கள் எடுத்துருக்கு பாருங்க, அது எல்லாமே பூக்கள் கொட்டி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சீசன் தான் காய் வரும் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஏன் தெரியுங்களா, ஏன்னா வந்து நிறைய பூக்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா செடியோட ஸ்ட்ரென்த்து வந்து சின்னதாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அது பூ ஸ்ட்ரென்த் எடுக்கிறதுக்கு காய் எடுக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு இது எப்படி ஸ்ட்ராங்காக இருக்காது. அதனாலேயே மேக்ஸிமம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாம் கொட்டி போயிடும். அதனால் பார்த்தீங்கன்னா செடிகள் பூக்கள் அடிச்சுன்னா ஃபஸ்ட்டு கட் பண்ணி விட்ருங்க ஓகேங்களா. செடிகள் நல்லா க்ரோத் பண்ணி நல்லா ஒரு புதராட்டம் வளர்த்துக்கலாம் நீங்கள் விட்டிங்கன்னா உங்களுக்கு காய்கள் கண்டிப்பாக நிற்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சின்ன இவ்வளோ செடியே இருக்குது தம்பி எனக்கு பூவெல்லாம் கொட்டி போச்சுன்னு சொல்லுவாங்க. செடிகளை ஃபஸ்ட்டு நல்லா பெருசாக இருக்குங்க, அப்புறமா உங்களுக்கு காய்களை விட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்த்தாக காய்கள் வைக்கும். இதுதான் ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட்டு நமக்கு சூப்பராக இருக்குது. மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், எல்லா ஒரு கிளைமேட்டு தமிழ்நாட்டில் எங்கே வச்சா வளரக்கூடிய செடி தான் இந்த ஸ்டார் ஃப்ரூட். அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா சிகப்பு லெமன் ஓகே. ஆனால் ரெட் எலுமிச்சைன்னு சொல்லுவாங்க, ரெட் லெமன் சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக லெமன் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் தான் இருக்கும். ஆனால் இதோட லெமன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலரில் இருக்கும். மேலேயும் ரெட் கலரில் இருக்கும். நீங்கள் கட் பண்ணால் கூட வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ரெட் கலரில் இருக்கும். புளிஞ்சா கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாரும் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலர் ஊற்றும் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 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 செடி வாங்கி வீட்டில் வச்சிருந்தீங்கன்னா ஒரு கெஸ்ட்டாக யாரோ வந்தாங்க கூட நீங்கள் ஜூஸ் போட்டு தரலாம். ஏன்னா சிகப்பு கலர் ஏன்னா தம்பி ரத்தம் மாதிரி தரேன் பீட்ரூட் ஜூஸான்னு கேட்பாங்க. நீங்கள் இல்லைங்க இதில் வந்து ரெட் லெமன் ஜூஸ்னு சொல்லி கொடுக்கலாம். வேறு லெவலில் இருக்கும், பார்க்குறதுக்கே அற்புதமாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கொத்து கொத்தாக நல்லா காய்க்கும், சூப்பராக இருக்கும் ஓகே. நல்லாவே எல்லாமே நம்ம ஊர் கிளம்பி வரக்கூடிய தம்பி தானப்பா நம்ம ஊருக்கு வருமா ரெட் கலரில் மாறுமான்னு கேட்டிங்கன்னா நமக்கு நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. எப்படி ரெட் கலர் மாறிக்கணுமா. பழத்தோட சைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும், நல்லா உருண்டை ஷேப்பில் சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிவ்யூ வீடியோவே நான் போட்டிருப்பேன். நிறைய இடத்துல நம்மகிட்ட கொடுத்த பிளான்ஸை வந்து ரெட் லெமன் வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் வச்சு ரெட் கலரில் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டான ஸ்டாக் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் ரேரான வெரைட்டி தான். அங்கே பாருங்கள் பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே இருக்கும். இது கொஞ்சம் பெரிய க்ரோ பேக்கில் தான் இருக்கும். ஒரு பாக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளான்ட் தான் வைக்க முடியும். பிளான்ட்டோட ஹைட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு two feet one and half feet ஹைட்டில் தான் இருக்கும் ஓகேங்களா. இந்த ரெட் லெமனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை மாடியில் வருமானு கேட்டிங்கன்னா ஈஸியாக டெரஸ் கார்டனில் வருங்க. ஒரு பதினாறு இன்ச் பாட்டு அது இருந்தாவே போதும். அதுலேயே நல்லா க்ரோத் ஆகி நல்லா ஃபுல்லாக காய் பிஞ்சுகள் எடுக்குங்க ஓகே. ஆனால் எலுமிச்சை செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணி தான் விடணும். களிமண்ணில் வராது ஓகேங்களா. எலுமிச்சை செடியை பொறுத்த வரைக்கும் களிமண்ணில் வராது. செம்மண் இந்த மாதிரி மண்ணில் தான் நல்லா வளரும் ஓகேங்களா. தண்ணி நீங்கள் லோவாக விட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு செடிகள் ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும் ஓகேங்களா. ரெட் லெமனை பொறுத்த வரைக்கும் நியூவான ஸ்டாக் வந்திருக்கு, விருப்பப்படுறவங்க வைக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர். ஏன்னா நீங்கள் அறுத்தாலும் ரெட்டாக இருக்கும், மேலேயும் ரெட்டாக இருக்கும். நீங்கள் புளிஞ்சாலே அந்த வந்து ரெட் கலர் சாறு தான் வரும். ஒரு அற்புதமான வெரைட்டி. ஜூஸ் போடுறதுக்காவது எதுக்காவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரைட்டி வைக்கலாம் வேணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் இருக்கனால என்ன நமக்கு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வைட்டமின் கண்டென்ட் நிறையா இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பொட்டாசியம், மெக்னீசியம் சத்து எல்லாமே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி கண்டென்ட் அதிகமாக உள்ள ஒரு பழம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் இருக்க வெரைட்டி எல்லாமே ஒரு சூப்பரான உடம்புக்கு ஒரு பெனிஃபிட்டான ஒரு வெரைட்டி தான். ஓகே, ஆனால் ரெட் லெமன் பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. புக் பண்ணிச்சா புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மாங்காய். ஓகே, ஏன்னா மாங்காயிலே வந்து பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலே ஒரு ஃபேமஸான ரகம். இப்போ தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா எப்படி காலப்பாடி, இமாம் பசந்த் மேங்காய் ஃபேமஸோ அதே மாதிரி தான் இந்த ஆந்திராவில் ஒரு ஃபேமஸாக ரகம் இந்த பங்கனப்பள்ளி. ஓகேங்களா, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். மரத்துலேயே சாப்பிட்டது நான் ஒன்று சாப்பிட்ருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அடுத்தடுத்த வீடியோவில். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், குறை சொல்லவே முடியாது. ஆனால் வந்து காயாக இருக்கும்போது அறுத்தீங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும். பழம் பழுத்துச்சுன்னா வேறு லெவல் டேஸ்ட் இருக்கக்கூடியதான் பங்கனப்பள்ளி. ஏன்னா நமக்கு நாம் சொல்லி கொடுப்போம், கம்மி ரேட்டில் எதுப்பா நல்லா இறக்குறாங்க அப்படின்னு கேட்பாங்க வரவங்கன்னா நான் பங்கனப்பள்ளி எடுத்துக்காங்க நல்லாயிருக்கும், இல்லை இமாம் பசந்த் எடுத்துக்காங்க இப்படி நான் சொல்லுவோம். ஓகே, ஆனால் வெறுப்பு போகிறவங்க பங்கனப்பள்ளி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஈல்டிங் ஆகும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சைடு கிராஃப்டிங். ஓகேங்களா, எல்லாமே வந்து கிராஃப்டட் பிளான்ட் தான். பிளான்ட்டோட ஹைட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட் ஹைட்டில் சூப்பரான தரமான பிளான்ட் இப்போ வந்துருக்கு. ஓகேங்களா, இந்த பங்கனப்பள்ளி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நியூ ஸ்டாக் வந்திருக்கு. கேட்டலாக் செக் பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்னு இருக்குது. ஓகேங்களா, அது வேணுமாக்கிறோம் வாங்கிக்கலாம். இதில் சின்ன பிளான்ட்ஸ் வேணுமாக்கிறோம் வாங்கிக்கலாம். பங்கனப்பள்ளியை பொறுத்த வரைக்கும் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மஞ்சள் கலரில் மாறும். மேலே டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்கும், குறை சொல்ல முடியாது. ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி, ஆந்திராவோட ஒரு ஃபேமஸான இருக்கும். ஓகேங்களா, விருப்பம் பங்கனப்பள்ளி வேணுமா வாங்கிக்காங்க. ஓகேங்களா, நியூ ஸ்டாக். வாங்க பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா சீட்லெஸ் நாவல். ஓகே, நாவல்லே பார்த்தீங்கன்னா நிறையா டைப்ஸ் ஆஃப் நாவல் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் நாவல், ஜம்மு நாவல், அப்புறம் பார்த்தீங்கன்னா தாய்க்கிங் நாவல், பரோடி நாவல், இந்த மாதிரி அடிக்கிட்டே போகலாம். ஓகேனா, நாட்டு நாவல் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் வெரைட்டிஸ் இருக்குது. இது எதுப்பா பெஸ்ட்டான வெரைட்டி தோட்டத்துக்குன்னு கேட்டிங்கன்னா ஃபார்மருக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்டோலி நாவல் தான் சொல்லுவாங்க. ஏன்னா பர்டோலி நாவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தியாக வரும், நல்லா குண்டாக வரும். ஒரு தோட்டத்துக்கு ஒரு ஃபார்மர் வைக்கணும் அது வாங்கி வைக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு வருஷத்துலேயே ஒரு காப்புக்கு வரக்கூடிய வெரைட்டி வைக்கலாம். ரெண்டு டு மூணு வருஷத்துலேயே காப்புக்குள்ள வரும். உடனே கிட்டத்தட்ட ஒரு ப ஒரு கேஜி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கு போகுது. கால் கேஜி ஐம்பது ரூபா விற்கிது. அடுத்து இன்னும் ரெண்டு மூணு வருஷம் போச்சுன்னா வச்சுக்கோ, ஒரு கிலோவே வந்து பார்த்தீங்கன்னா நானூறு ஐநூறு அறுநூறுவா வரைக்கும் போயிடும். ஓகேங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா நாவலில் ஒரு பெஸ்ட்டான நாவல்லாம் வந்துகிட்டே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சீட்லெஸ் நாவல், ஒரு விதையே இல்லாத நாவல்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா சீடே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சீடு தான் இருக்கும். ஒரு தக்காளி பழத்தில் எப்படி சீடு இருக்குமோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சீடு இருக்கும். ஃபுல்லாக சதைப்பட்டுள்ள அப்படியே நம்ம சாப்பிட்டோமோ அப்படியே தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி வெரைட்டி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் உங்களுக்கு காப்புகள் வரும் பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு காய்கள் வரும். ஒரே வருஷம் கூட காய்கள் வரலாம். ஓகே, ஆனால் ரெண்டு வருஷத்துலேயே உங்களுக்கு ஈல்டு வரக்கூடிய நாவல் தான் இந்த சீட்லெஸ் நாவல். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெம்மு பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. நியூ ஸ்டாக்கு நல்லா பெஸ்ட்டான பிளான்ஸ் வந்துருக்கு. நல்லா தடதடமாக வந்து கிராஃப்டிங் எல்லாமே நல்லா மோல்டாக இருக்குது, வெரைட்டி வந்திருக்கு. தரமான பிளான்ஸ் வந்துருக்குங்க, நியூ ஸ்டாக். ஓகேங்களா, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா படோலி நாவலும் வந்திருக்கு. அதுவும் அடுத்தடுத்த வீடியோ காட்டுறேன். இந்த சீட்லெஸ் நாவலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த ஓல் இப்போ என்ன நாவல் வைக்கிறவங்க எல்லாம் தோட்டம் வைக்கிறவங்கன்னா இந்த மாதிரி நாவல் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து வெதருக்குனா நிறைய பேர் சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா, விதை ச சதைப்பற்று வந்து கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இதுவும் சதைப்பற்று அதிகமாக இருக்கும். நம்ம அப்படியே சாக்லேட் மாதிரி சா அப்படியே சாப்பிட்டு அப்படியே முழுங்கிடலாம். சீட்ஸ் கூட ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஓகேங்களா, இதான் வந்து சீட்லெஸ் நாவல். ரெண்டு டு மூணு வருஷத்துல ஈஸியாக ஃபாஸ்ட்டாக காய்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஓகேங்களா, இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் நாவல் ஆல் சீசன் இருக்குது, தாக்கிங் நாவல் இருக்குது, பிக் சைஸு, இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே நம்மளோட இருக்குது. கேட்லாக்ல செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா, வாங்க அடுத்த வெரைட்டி பார்க்கலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க் ஓகே. ஆனால் அது தைவான் பிங்க் கொய்யா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபார்மருக்கு ஒரு பெஸ்ட்டான ரகம்னு சொல்லலாம். ஏன் ஃபார்மருக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் காய்க்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த் ஆகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடியிலே ஃபுல்லாக ஃப்ளவரிங் வந்து நல்லாவே காய் வரும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணி விடணும் ஓகே. நான் கட் பண்ணி விட்டிங்கன்னா போதும், நல்லா பிரான்ச் வந்து நிறைய பூ பிஞ்சுகள் ஓகே. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செடியிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பிஞ்சு மூணு பிஞ்சு எல்லாமே பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே சின்ன செடி தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு காய் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அடி ஒன்றரை அடி தான் இருக்கும். இதோட ரேட்டில் என்னென்னு கேட்பீங்க வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ஒன்லி தான் ஓகேங்களா. ஐம்பது ரூபா மட்டுமே இது. தைவான் பிங்க்கு நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்கள், நம்மகிட்ட லோவஸ்ட் ப்ரைஸாக இருக்கும் ஓகேங்களா. ரொம்ப ரொம்ப ஒரு கம்மியான பெஸ்ட்டு பிளான்ட்டாக இருக்குது ஓகேங்களா. இதோட கம்மி நான் கரெக்டாக பார்த்ததே இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடிக்கு ஒரு பெஸ்ட்டான ரகம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா டெரஸ் கார்டன் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு இன்ச் பாட்டு இருந்தால் போதும், அதிலே வந்து நல்லாவே காய்கள் வைக்கும். டேஸ்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்னா நீங்கள் வந்து நல்லா இயற்கை முறையில் வளர்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நார்மல் டேஸ்ட்டு தான் வரும், பஞ்சு மாதிரி நல்லா ஒரு நார்மல் டேஸ்ட்டு தான் வரும். ஆனால் பார்த்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக காய்க்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the variety. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா நீங்கள் ரோட்டு மேலே கடையில் ஆகுது, இல்லை வந்து ஃபார்மர்கிட்டயாவது ரோட்டு மேலே கடையை போட்டு விற்கிறாங்க. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தைவான் பிங்கி தான் சேல்ஸ் பண்ணுவாங்க. இந்த ஜப்பான் கொய்யா, இந்த ஸ்ட்ராபெரி கொய்யாலாம் இதுமேலுக்கு வரப்போகுது தோட்டத்தில் வச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் வந்துட்டு இருக்குது. ஜப்பான் கொய்யா வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். இது வந்து தைவான் பிங்க்கு கம்மி ரேட்டில் வாங்கணும் கொய்யானா இந்த கொய்யா நீங்கள் வாங்கிக்கலாம். ஈஸியாக மொட்டை மாடியில் வரும், நிலத்துலேயும் வரும். செம டே இது வந்து பார்த்தீங்கன்னா செமையாக நிறைய காய்க்குங்க, நிறைய கொத்து கொத்தாக காய்க்கும். ஏன்னா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா செடியும் பாருங்கள், பூ பிஞ்சுகள் கிட்டத்தட்ட ஒரு அடி ஒன்றரை அடி தான் இருக்கும். எல்லாமே பிஞ்சுகள் தான். அங்கே பாருங்கள், இதில் பாருங்கள் பிஞ்சுகள், இதில் பாருங்கள் பிஞ்சுகள், எல்லாமே பிஞ்சுகள் தான் ஓகேங்களா. இது எல்லாமே சின்னதுலேயே பார்த்தீங்கன்னா இது பழுத்திருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இது காட்டுறேன். இங்கே பாருங்கள், கலர் பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் இது, இதுலேயே பழுத்திருச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா செடியோட மண் எவ்வளோ தான் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது கிராம் வரைக்கும் வரும். முந்நூறு டு முந்நூற்றம்பது கிராம் வரைக்கும். இதுதான் தைவான் பிங்க் கொய்யா ஓகேங்களா. நல்லா பாருங்கள், அறுத்தாச்சு ஓகே. நல்லா இதை விட்டா எங்கேயும் கிடைக்காது, ஏன்னா அணில் எல்லாமே கோதிரும். நிறைய கொய்யா அது மாதிரி தான் இருக்குங்க எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா நமக்கு பல்க் குவான்டிட்டி இறம் வேணும், ஆயிரம் செடி வேணும், ஐநூறு செடி வேணும்னா கூட நம்மகிட்ட வாங்கிக்கலாம். ஆயிரம் செடி ஐநூறு செடி இறக்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரே ரேட் வந்து கம்மி பண்ணி தருவாங்க. ஒரு செடி ரெண்டு செடி வாங்குறவங்க கம்மி பண்ண முடியாதுங்க. ஒரு ஆயிரம் செடி ஐநூறு செடி வாங்கினீங்கன்னா இந்த நம்ம தோட்டத்துக்கு ஃபார்மருக்கு கம்மி பண்ணி கொடுப்போங்க. சூப்பரான ஒரு கொய்யா தான் தைவான் பிங்க். ம் தைவான் பிங்கை பொறுத்த வரைக்கும் அவைலபிள் இருக்குது. வாங்க அடுத்தது போகலாம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ நிறைய கலெக்ஷனோட செஞ்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. இப்போ ஒன் பை ஒன் அடுத்த வீடியோ அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா சித்து ரெட்டு, சங்கரா ரெட்டு இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது உங்களுக்கு. ரேரான வெரைட்டி எல்லாமே நான் வாங்கி வச்சு உங்களுக்காக வளர்த்து கொண்டு இருக்கிறேன். நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். நம்மகிட்ட ரேரான வெரைட்டிஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக கொண்டு வந்து நல்லா பர்ஃபெக்டாக வளர்த்து கொடுக்குறோம். உங்களுக்கு யார் யாருக்கு வேணுமோ நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். நம்ம நர்சரி எங்கே இருக்குன்னு நிறைய பேர் கேட்பீங்க. நம்ம நர்சரி தருமபுரி மாவட்டம் ஓகேங்களா. தருமபுரிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ஒரு வில்லேஜில் தான் இருக்குது, இண்டூர் ஓகேங்களா. பா தருமபுரி டு பெண்ணாகரம் ஒகேனக்கல் மெயின் ரோட்லேருந்து உள்ள வரணும். ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ள வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சூப்பரான நர்சரி, கிட்டத்தட்ட ஃபைவ் ஏக்கர்ஸ் நர்சரி இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்ட ஃப்ரூட் பிளான்ஸை வந்து வாங்கிட்டு போகலாம். ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஆயின் மெசேஜ் போடுங்க, ரேட் எல்லாமே தெரிஞ்சிடும் ஓகேங்களா. தேவைப்படுற பிளான்ஸ் உங்களுக்கு வந்து பூ ஐட்டம் வேணுமா பூ ஐட்டம் இருக்குது, குரோட்டன்ஸ் வேணுமா குரோட்டன்ஸ் இருக்குது, தென்னஞ்செடி வேணுமா தென்னஞ்செடி இருக்குது, பழச்செடி வேணுமா பழச்செடி, எக்கச்சக்கமான பழச்செடி என் வீட்டை சுற்றி பழ செடியெலாம் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டைரெக்டாக வந்து வைக்கலாம். ஆன்லைன் புக் பண்ணால் நாங்கள் பெஸ்ட்டாக அனுப்பிட்டு இருக்குங்க மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலம், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பழச்செடிகளாக தேவைப்படும், தோட்டத்துக்கான தைவான் பிங்க் வேணுமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவக்கோடா வேணுமா, எந்த வெரைட்டி வந்து த தோட்டத்துக்கு வேணுமா, ஜாதி மல்லியோ குண்டு மல்லியோ இல்லை நந்திய ஓட்டமோ, இது மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. விருப்பம் போகிறவங்க வாங்கிக்கலாம், ஓகேங்களா? உங்களோட உங்களுடைய வருது Kathirvel. Bye bye friends, thank you to all.